இந்த இடத்துக்கு போகிறதுக்கு 10 வருஷம் ஆச்சு. பிளான்லாம் நல்லா தான் போனோம். அதை எக்ஸிக்யூட் பண்ணதில் ஒரு பிரச்சனை வந்தது. நானும் என் பையனும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டோம்.
9 o'clock அங்கே போகிறோம், 10 o'clock இங்கே போகிறோம், 11 o'clock அங்கங்கே.
என்னப்பா முருகர் இப்படி சோதிக்கிறார், அதுவும் 10 வருஷமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. டிக்கெட் போட்டதோ 3 நாள் டூருன்ற மாதிரி போட்டோம். ஆனால் திடீர்னு எக்ஸாம் வந்து சொதப்பிடுச்சு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை
எக்ஸாமால் லீவு போட முடியாமல் ஆயிடுச்சு. எக்ஸாம் வந்ததால் அந்த டேவை கேன்சல் பண்ணிவிட்டு மறுநாள் போல் ஃப்ரைடேவே புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டேஸ் ட்ரிப்பாக நாங்கள் பிளான் பண்ணி போயிட்டு வந்தது தான் திருச்செந்தூர் போகிற பிளானு.
இன்னும் போலையா?
அதுக்கு முன்னாடி என் பையனுக்கு ஆசைன்றதால கன்னியாகுமரி ட்ரிப்பு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். கன்னியாகுமரியில் 1 டே போயிட்டு ரூம்லாம் எடுத்து பண்ணுற மாதிரி பிளானு. அது எல்லாம் கேன்சல் ஆனதால் நல்ல வேளை ரூம் புக் பண்ணாமல் வச்சுருந்தோம். இல்லைனா அதுவுமே எங்களுக்கு லாஸ் ஆகிருக்கும். கடைசியாக ஃப்ரைடே ஈவினிங் போல் இந்த ட்ரெயின் எக்ஸாம் முடிஞ்சு வந்த உடனே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சென்ட்ரலில் போயிட்டு அங்கேருந்து எக்மோர் மாறிட்டு ட்ரெயின் வந்து ஈவினிங் போல் தான் எடுத்தோம்னா நாளைக்கு காலையில் போயிட்டு கன்னியாகுமரியில் விடுற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. உடனே போய் சன்ரைஸ் பார்க்கணும்னு ஆசை. சன்ரைஸ் அப்புறம் கன்னியாகுமரி சொல்லவா தேவை, இருக்கிற இடங்கள்லாம் சுற்றி பார்க்கணுன்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். அதுக்கு முடிச்சுட்டு தான் திருச்செந்தூர் வர பிளான். ஏன்னா 10 வருஷமாக ரெண்டாவது மொட்டை அடிக்காமல் வெயிட்டிங்க என் பையனுக்கு. அந்த வேண்டுதலை முடிக்கணுன்றதுக்காகவே இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு முறையும் டிக்கெட் போடுவோம், வெயிட்டிங் லிஸ்ட்டில் நின்று கேன்சல் ஆகும். ஏன்னா நம்ம கடைசி நேரத்தில் போடும்போது எப்போவுமே ஸ்ட்ரகிளாகவே போச்சு. இந்த வாட்டி அதை முடிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த ட்ரெயினையும் டிக்கெட்டை கேன்சல் பண்ணப்போ அடுத்த நாளைக்கு வந்து எங்களுக்கு இருந்தது வெறும் ஏசி கோச்சில் தான். அதையும் விடக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி போட்டுட்டோம். ட்ரெயின் கொண்டு போய் காலையில் கன்னியாகுமரி விட்டுடுச்சு. சன்ரைஸ்க்காக என் பையன் ஓடிட்டு இருக்கானே.